மேரி உங்ககிட்ட சொன்னாங்களா?
ஒரு சில விஷயங்கள்லாம் சொன்னாங்க. எதாக இருந்தாலும் உங்ககிட்ட பேசி கன்ஃபார்ம் பண்ணால் தானே நான் ஒரு முடிவு சொல்ல முடியும். சரி, நீங்கள் சொல்லுங்கள், என்ன பிரச்சனை டீட்டெயிலாக எனக்கு சொல்லுங்கள் பார்க்கலாம்.
சரி. இல்ல, நான் உங்க கிளினிக்கு வர முன்னாடி நான் சொல்லிடுறேன் உங்ககிட்ட.
ஓகே, சொல்லுங்கள் மேடம், எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சொல்லுங்கள், என்ன என்ன தான் சிம்டம்ஸ் தருது சொல்லுங்கள்.
என் மகன் ராஜா.
அவனுக்கு இப்போ வயசு என்ன ஆகுது கரெக்டாக?
ராஜாக்கு இப்ப ஒரு 18 வயசு. எனக்கு ஒரே ஒரு பிள்ளை தான். எனக்கும் ஹஸ்பண்டுக்கும் ஒரே ஒரு பிள்ளை தான் இருந்து பெத்துக்கிட்டோம்.
ஏன் அவங்க அப்பா இதெல்லாம் கேட்க மாட்டாரா? உங்கள் ஹஸ்பண்டு ஏன் பேச மாட்டாங்களா? அவர் எங்கே இருக்கார்?
ஹஸ்பண்ட் இறந்து 6 மாசம் ஆயிடுச்சு.
எனக்கு புரிகிற மாதிரி தெளிவாக சொல்லுங்கள், முதல் மாதத்துலேருந்து.
முதல்ல முத மாசத்துல நல்லாதான் இருந்தான் பையன். ஆனா என்ன ஆச்சுன்னு தெரியல, ரொம்ப மூடியா.
ஓகே, பையனுக்கு 18 வயசாகுது, நல்ல எங்கே இருக்க அம்மா அப்பா கிடையாது, பையன் சேட்டை பண்ணுறான், இதானே உங்கள் பிரச்சனை?
எதுவுமே வந்து நான் சொன்னா கேக்குறது கிடையாது, லேட்டா வருது.
புரியுது புரியுது, நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுது. நானாக சொல்ல வேணாம்னு நினைக்கிறேன்.
கேட்டா ஸ்டடி குரூப்பு, ஃப்ரெண்ட்ஸு அப்படி அப்படின்னு என்கிட்ட போய் சொல்றது.
நீங்கள் எப்பவும் வீட்டிலே தான் இருப்பீங்களா, வேலைக்கு போகிறீங்களா?
இல்ல, நான் ஹவுஸ் ஒய்ஃப் தான். இல்ல, அவங்க அப்பா இருக்கும் போது அவன் நல்ல பையனா தான் இருந்தான், எந்த பிரச்சனையும் இல்ல. இந்த லேட்டா வர்றது அதெல்லாம் ஒன்றும் சமத்து
அவங்க அப்பா இருக்கும்போது உங்ககிட்ட இப்படி தான் நடந்துக்குவானா இல்லை எப்படி?
பையங்க அவன். ஆனா இப்ப என்னன்னு தெரியல, அவனோட நடவடிக்கை மாறிடுச்சு, அவன் மாறிட்டான். எனக்கு என்ன தோணுதுன்னா, அவங்க அப்பா இல்லாதனால அவனுக்கு ரொம்ப ரொம்ப டிஸ்டர்ப் ஆயிட்டான் பையன், ரொம்ப ரொம்ப டிஸ்டர்ப் ஆயிட்டான். நான் என்னங்க பண்ண முடியும்? நான் அம்மா மட்டும் தானே.
சிம்பிளுங்க, இதுக்கு பிரச்சனை நீங்கள் தான் செய்யணும். செஞ்சீங்கன்னா முடிஞ்சிடும்.
நான் எவ்வளவுதான் செய்யறது சொல்லுங்க? நாங்க தனியா 2 பேரும் இப்ப இருக்கிறோம். அப்ப அவர்
இப்போ தானேங்க சொன்னேன், நீங்கள் தான் செய்யணும். நீங்கள் செஞ்சீங்கன்னா இது எல்லாம் சரியாக போயிடும். இன்றைக்கி அதை செய்யுங்க, நானும் வரேன். வீட்டில் உங்களை தவிர வேறு யாரும் இல்லைல்ல, நான் வரேன்.
இறந்ததுல இருந்து யாரும் எங்களுக்கு உதவியும் இல்லை, நாங்க 2 பேரும் தான் வீட்டுல.
நான் நேரில் வந்து உங்களுக்கு சொல்லித்தரேன் என்ன பண்ணணும்னு. வேறு ஏதாவது கேர்ள் ஃப்ரெண்டு இருக்கா, அதை சொல்லுங்கள்.
இல்ல இல்ல, கேர்ள் ஃப்ரெண்ட்லாம் ஒன்னும் இல்ல. சொன்ன பேச்சு கேட்கறது இல்ல, ரொம்ப லேட்டா வீட்டுக்கு வர்றது, என்கிட்ட மல்லு கட்டுறது.
அப்போ நான் நினச்சது கன்ஃபார்ம் ஆகிடுச்சுங்க. அதே தான், அவனுக்கு 18 வயசு முடிஞ்சிருச்சுல்ல, இதுதான் பிரச்சனை.
இல்ல, பையன் 18 வயசு எனக்கு தெரியும். ஆனா கொஞ்சம் என்ன தப்பான பார்வையில பாக்குற மாதிரி தான் இருக்கு. சரி, நீங்க உங்க அப்பாயின்மெண்ட் கொடுங்களேன்.
இந்த வார்த்தையை நீங்கள் சொல்லுவீங்கன்னு தான் இவ்வளோ நாள் பொறுமையாக இருந்தேன். உங்கள் ஃபோட்டோலாம் அனுப்பிச்சிருந்தாங்க உங்கள் ஃப்ரெண்டு. பார்க்க ரொம்ப அழகாக இருக்கீங்க. சத்தியமாக உங்களை பார்த்தா அப்படி தான் இருக்குது, மூடு வரும். அவனுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு, அப்பா கிடையாது, அம்மா கும்முன்னு இருக்கா, இவங்கள நம்ம வெளியில் போய் ஃபிகரை கட் பண்ணி எல்லாம் பண்ணுறதுக்கு நம்ம அம்மாவே பண்ணிடலான்னு யோசிக்கிறான். இதுதான் பிரச்சனை. இதுக்கு நான் நேரில் வீட்டில் வந்து உங்களுக்கு சொல்கிறேன்.
நான் அவனை கன்வின்ஸ் பண்ணி உங்க கிளினிக் கூட்டிட்டு வரேன். இல்ல இல்ல இல்ல, அப்படிலாம் ஒண்ணும் இல்ல.
வேணாம் வேணாம், ஹாஸ்பிட்டல்லாம் வேணாம், நானே உன் வீட்டுக்கு வரேன். பர்சனலாக வேலை இருக்குது, நான் வரேன். மெயினான மேட்டர்லாம் பேசணும். நான் வீட்டுக்கு வரேன். உன் பையனுக்கு முன்னாடி நான் வீட்டுக்கு வரேன். பணம்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல? கொஞ்சம் செலவானாலும் நீங்கள் பண்ணுவீங்கல்ல, ஓகே தானே? இல்லைனா கூட நான் உங்களுக்காக பண்ணித்தரேன்.
இல்லைங்க, பணம்லாம் பிரச்சனை இருக்காது. அதெல்லாம் நீங்க வரி பண்ணாதீங்க. எனக்கு தெரியும் நீங்க ஏன் கேக்குறீங்கன்னு. ஆனா நான் சொல்லணுமா இல்லையா, அந்த பிரச்சனை எல்லாம் இருக்காதுன்னு.
ஓகே, நான் இப்போயே கிளம்பி வரேன். இருங்க, வெயிட் பண்ணுங்கள், வந்துடுறேன்.
சரி வச்சிருங்க. சரி டாக்டர், ரொம்ப நன்றி. என்ன இவ்வளவு சத்தமா இருக்கு?
நான் தான் டாக்டர்மா, வந்து பெல் அடித்தேன், யாரும் எடுக்கலை. ஓகே, நானே உள்ளே வந்து உட்காந்துட்டேன். ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல? சரி, சவுண்டாக மொபைலில் பார்த்துட்டு இருந்தால் நீங்கள் சவுண்டு கேட்டு வருவீங்களே அப்படின்னு வந்தால் பார்த்தேன். ஐயோ சாரிங்க, சத்தம் போடக்கூடாதோ, மன்னிச்சிருங்க, தெரியாமல் பண்ணிட்டேன்.
இல்ல இல்ல, சத்தம்லாம் ஒண்ணும் போட வேணாம்னு நான் சொல்லலையே. சும்மா அம்மா கேட்டேன். ஹரி ஒண்ணு வரலையா, நீங்க வந்து உட்காந்துருக்கீங்களா, அதான் கொஞ்சம் பதட்டமா இருக்கு.
வரட்டும், இன்னைக்கு பொறுமையாகவே வரட்டும். இன்றைக்கி இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு இது பண்ணாமல் நான் இங்கேருந்து போக மாட்டேன். எல்லாத்துக்கும் பிரச்சனைக்கு முடிவாயிடும் எனக்கு. இப்போ நான் ஷுவராக சொல்கிறேனே, உங்கள் பிரச்சனை முடிஞ்சிச்சு.
சரி, என்னமோ சத்தமா வச்சு பாத்துக்கிட்டு இருக்கீங்க, என்ன அது? அம்மாட்ட காட்ட மாட்டீங்களா?
அது ஒன்றும் இல்லை, நெட்டில் டவுன்லோட் பண்ணி பார்த்தேன். கடைசியில் பார்த்தா நம்மளுக்கு ரொம்ப தெரிஞ்சவங்களோட ஃபேஸு, அவங்களோட வீடியோ நெட்டில் வந்திருக்கு. அதைத்தான் ரசித்து ரசித்து இன்னையிலேருந்து ஒரு 10-20 வாட்டி அதை பார்த்துருப்பேன். நல்லா இருக்குதுங்க, சூப்பராக.
காட்டு காட்டு காட்டு.
நல்லா பாரு பாரு, ஃபுல் ஸ்க்ரீன் வச்சு பாரு, தெரியுதா? நல்லா பிரைட்னஸ் வச்சுக்கோ. பா, என்ன குத்து குத்துறான் பாரு, என்ன மாதிரி செய்கிறான் பாரு, சூப்பர்ல.
உங்களுக்கு அந்த வீடியோ எப்படி கிடைச்சிச்சு உங்களுக்கு? ஐயோ,
சிம்பிள், நான் தான் சொன்னேனே இந்த பிரச்சனைக்கு விட கிடஞ்சிருன்னு. உங்கள் வீட்டுக்காரர் இல்லாதப்போ வேறு ஒருத்தனை கூட்டின்னு வந்து நீங்கள் மேட்ரு பண்ணியிருக்கீங்க. அதை உங்கள் பையன் பார்த்துட்டு அவனும் பண்ணணும்னு ஏக்கத்தில் இருக்கான்.
நீங்க எடுத்தீங்களா?
நீங்கள் ஒருத்தனை கூட்டிகிட்டு வந்து மேட்ரு பண்ணீங்களே, அதை உன் பையன் எடுத்து நல்லா டெய்லியும் பார்த்து பார்த்து கையடிக்கிறான். இப்போ அம்மா ஓக்கணும்னு முடிவில் இருக்கிறான். உன்னை ஓத்தே தீருவான்.
போச்சு. இங்க பாருங்க, அது ஒரு வாட்டி மட்டும்தான். ஹரியோட அப்பா வெளியே போயிட்டாரு, நான் கொஞ்சம் தனியா இருந்தேன், அதான் கொஞ்சம் சங்கடப்பட்டுட்டேன். சரி, இங்க பாருங்க, ஹரிகிட்ட சொல்லக்கூடாது.
நீ ஒருத்தனை பண்ணி அவன் தானே பெருசுன்னு நினச்சிட்டு இருக்க, அதை விட பெருசு நான் இப்போ கட்டுறேன் பாரு. எந்த
இதெல்லாம் ஒரு வாட்டி பண்ற தப்பு தான், எல்லாரும் பண்ற தப்பு தான்டா. டேய், அதை டிலீட் பண்ணிருங்கடா ப்ளீஸ்டா.
அந்த வீடியோவில் கேளு, நீ தான் சொல்கிற எனக்கு பெரிய சாமான் தான் ரொம்ப பிடிக்கும்னு. அதனால தான் நான் இவ்வளோதுக்கும் பண்ணுறேன். எந்த பாரு எவ்வளோ பெருசுன்னு, இங்கே பாரு கை சைஸ் இருக்குது.
சீ, என்ன நீங்க இந்த மாதிரி அசிங்கமா பேசுறீங்க? உனக்கு ஞாபகம் இருக்கு தானே, இது ஹரியோட வீடு, ஹரியோட அம்மா நானு. சரி,
உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? நான் இந்த விஷயத்தெல்லாம் அறிக்கிட்டேன், எல்லாத்தையும் பேசிட்டேன். பேசிட்டு முதல்ல நான் போயிட்டு உங்கள் அம்மா சரி பண்ணிடுறேன், அதுக்கப்புறம் நீ வா, நாளையிலேருந்து உங்கள் அம்மாவை நீ டெய்லி டெய்லி ஓக்கலான்னு சொல்லியிருக்கேன். அவனும் ஓகே சொல்லிட்டான்.
இப்ப நான் என்ன பண்ண, நீங்க வந்து வாயை திறக்க மாட்டீங்க வெளியே?
சிம்பிள், உன்னை மாதிரி செம்ம கட்டையை இன்றைக்கி ஃபுல்லாக நான் வச்சு செய்யணும். நைட்டெல்லாம் நான் இங்கே தான் இருக்க போகிறேன், உன்னை ஓக்க போகிறேன். இப்போத்துலேருந்து ஆரம்பிக்க போகிறேன். நான் சொல்கிறதெல்லாம் நீ செய்யணும். இவ்வளோ பெரிய சாமானை நீ பார்க்கவே மாட்டே, சுகத்தை அள்ளி கொடுக்குறேன், வா புடவை கழட்டு.
சரி கழட்டுவா? சரி, இங்க பாருங்க, அந்த வீடியோவை நீங்க டிலீட் பண்ணிருங்க. ம்,
சூப்பர். பாரு, உன் வாய் இவ்வளோ பேசுனாலும் உன் கையை பற்றியா என் சாமானை வந்து பிடிச்சாலி கீழுக்குது பாரு. இதுதாண்டி நீ பண்ணுடி.
கொஞ்சம் தானே குளுக்க போறீங்க, அதானே பண்ண போறீங்க, அதுக்கு தானே நீங்க வீட்டுக்கு வந்திருக்கீங்க என்ன பார்த்துக்கிட்டு. சரி, ஒரே ஒரு வாட்டி மட்டும்தான். ம்,
ஒரு வாட்டி தான், ஆனால் ஒரு நாள் இன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக கண்டினியூ ஆகும், பார்த்துக்கோ.
போதுமா? திரும்ப வா.
திரும்பிடி, திரும்பி குனிடி, எல்லாத்தையும் கழட்டு. இவ்வளோ பெரிய சூத்து வச்சிருக்கியே, அதை நான் ரசிக்க வேணாம். திரும்பி குதி.
திரும்பிட்டு
இந்த மாதிரி பண்ணுறது தப்பு தான், இருந்தாலும் என் சைடு இருக்க நியாயத்தை கேளு. எனக்கும் கல்யாணம் ஆகிடுச்சு. நானும் பண்ணலான்னு போகும்போது என் பொண்டாட்டி 2 தடவை தான் இது வரைக்கும் பண்ணியிருப்பேன் 15 வருஷத்தில். என்னை கிட்டியே சேர்க்கலை. ஏன்னு தெரியுமா? என்னோடய ஆயுதம் அவ்வளோ பெருசு. அவளை பண்ண ஆரம்பிச்சேன்னா அவள் அழுவ ஆரம்பிச்சிருவா. இந்த ஆயுதத்தை பற்றி நான் வெளியில் யாரை கூப்பிட்டாலும் பயந்து வர மாட்டேங்கிறாங்க. அந்த வீடியோவில் நீ பண்ணது பேசுனதெல்லாம் கேட்டு நீ தான் சரியான ஆள். என் ஆயுதத்துக்கு ஏற்ற மூடி நீ தான் பண்ணி ஆகணும். ஆமாம், உன் குண்டியில் அடித்தா சத்தத்தை கேளு.
நீ
நீ நடித்தது போதும், ஒழுங்காக வா பண்ணலாம். கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே இறக்கி நான் பண்ணுறேன். இல்லை இல்லைன்னு ஏதாவது பண்ணேன்னா நான் வேக வேகமாக குத்தி கிழிச்சு விட்ருவேன் எல்லாத்தையும்.
சரி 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 சரி, கழட்டுறேன் கழட்டுறேன்.
இன்றைக்கி தாண்டி என் ஆயுதத்துக்கு தரமான வேலை. இன்றைக்கி ஃபுல்லாக நீ சத்தமே கொடுக்கக்கூடாது, ஓகேவா? இன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக உன்னை பண்ணுறது தான். கம்முன்னு இருக்கணும்.